Hi guys, welcome to Vennila Narayanavanam channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, எங்கள் வீட்டில் ஆடி கூழ் ஊற்றுறோங்க. வாங்க பார்க்கலாம். உங்கள் வீட்டில் எப்படி ஊற்றுவீங்கன்னு எனக்கு தெரியாது. எங்கள் வீட்டில் வைத்தது நீங்கள் பாருங்கள், கமெண்ட்லேயே இதை பற்றி சொல்லுங்கள். அரை கிலோ கேழ்வரகு மாவு, அரை கிலோ பச்சரிசி. ஒரு கேழ்வரகு மாவு முன்னாடியே ஊற வச்சு புளிக்க வச்சுட்டு அன்றைக்கி கூழ் ஆக்கிற மதியம் பச்சரிசி மாவை ஒன்றும் பாதியமாக மிக்சியில் அரைச்சி கூட கலந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த தண்ணியே கொஞ்சமாக ஊற்றி ஒலை கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் இந்த மாவை மிக்ஸ் பண்ணுவோங்க. இது நல்லா வெள்ளையாக இருக்குங்களா? இன்னும் கொஞ்ச நேரம் கைவிடாமல் கலக்கினே இருந்தால் கெட்டியாக கருப்பு கலரில் வந்ததுமே மாவு வெந்த கலர் பாருங்கள். இப்போ வெள்ளையாக இருக்கா, கலர் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். இது கூழ் ஆக்க தெரியாதுன்னு சொல்கிற டிப்ஸுங்க. ஆக்க தெரிஞ்சவங்க தப்பாக நினைக்காதீங்க. எனக்கு ஆக்க தெரியாதுன்னு சொல்கிறது. நான் இந்த மாதிரி தான் ஆக்குவேன். கம்பும் போடுவேன். இது பாருங்கள், கலர் மாறி வந்துடுச்சு. இந்த நேரத்தில் எப்படி மாவு வெந்துச்சு கூழ் பார்த்தா கரெக்டாக இருக்குதான்னா, தண்ணியில் கையில் தண்ணி விட்டுட்டு மாவு தட்டி பார்த்தோமா, கையில் ஒட்டலைன்னா கூழ் வெந்துச்சுன்னு அர்த்தம். சூடு தாங்காதவங்க என்ன பண்ணணுன்னா, கரண்டியை நேராக நிற்க வச்சோமா சாயாது. அதான் டிப்ஸுங்க. வெந்து போயிருந்தால் கரண்டி சாயாது. கூழாக்கி முடிச்சிட்டுமா, இது மூடிட்டுமா போய் இது செஞ்சுட்டு அழகாக பல கலர்ஃபுல்லாக எங்கள் பசங்க கோலம் போட்டாங்க. செம்மண் மஞ்சள் குங்குமம்லாம் விட்டு வேப்பிலை தோரணம்லாம் கட்டிட்டுமா. வாங்க சாமி கும்பிட்டு கும்பிடலாம் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் எப்படி கும்பிடுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கருவாடு குழம்பு கொச்சி கொண்டு இருக்குது, புளி ஊற்றி. ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு மாதிரி எடுத்தேங்க. எது எது சமையல் பண்ணுறோமோ அந்த டைமுக்கு சொல்ல எடுத்தேன். முள்ளங்கி, முருங்கைக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், இன்னும் நிறைய காய் போடலாம். கூழ் கரைச்சி இருந்து முருங்கைக்கீரை பொரிச்சுங்கிறோம். கூழ் ஊற்றுனாவே நிறைய வேலைங்க. வேப்பிலை தோரணம் கூழ் கட்டிட்டு. எங்கள் வீட்டில் 2 விளக்குங்க, குத்து காமாட்சி விளக்கு. இதில் இப்போ இது பஞ்சகாவிய விளக்குங்க. அது வந்து எப்போவுமே நமக்கு இப்போ அது ஏற்றுனா அந்த அளவுக்கு இதுவாகாது. சாம்பிராணி கட்டி அதில் வச்சுட்டு வச்சுக்கோங்க, மொத்தமே அது நல்லா அழகாக எரிஞ்சிடுது. தயிர் வெங்காயம் போட்டுட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். நாங்கள் வேப்ப இலையில தாங்க சாப்பாடு போடுவோம், இந்த கூழ் ஊற்றும் போது மட்டும். இப்படி தான் எங்கள் மாமியார் கும்பிடுவாங்க, அதேமாதிரி நானும் கும்பிட்டுங்கிறேன். வாங்க தீபார்த்தனை பண்ணிவிட்டு கூழ் எல்லாருக்கும் ஊற்றிடலாம்.
இதாங்க எங்கள் பூஜை அறை, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கூழ் ஊற்றலாம் வாங்க. வீடியோ கவர் பண்ண முடியல, பசங்களை வரைக்கும் கவர் பண்ணேன், பெரியவங்களாம் கவர் பண்ண முடியல. கூழ் ஊற்றிட்டு சமையல் வேலை இருக்குது, பார்க்கலாம் வாங்க. கூழ் காலி ஆயிடுச்சு, அதனால் கரைச்சி கரைச்சி ஊற்றினேன் 2 முறை. இப்போது சமையல் வேலைக்கு போனோம். ஆடி மாதம்னா கூழ் தாங்க ரொம்ப ஸ்பெஷல். முருங்கைக்கீரை, இது சிக்கன் கிரேவிங்க. அடுப்பில் வச்சுட்டு தான் கூழ் ஊற்றினேன். இது மட்டன் குழம்பு. இதுக்கப்புறம் 3, 3:30 வரைக்கும் வேலை ஃபுல்லாக இருந்ததுங்க. மட்டன் குழம்பு, இது மீன் வறுத்தேன், முட்டை கிரேவி, சாதம் போட்டு. எப்போவுமே கும்பத்துக்கு நிறைய சாதம் போடணுங்க. முருங்கைக்கீரை காலையில் சைஸ் இல்லவா, அது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டோமா நைட்டு கும்பத்துக்கு. இது கருவாட்டு குழம்பு, முள்ளங்கி, முருங்கைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய். இது மீன், வறுத்த மீன், முட்டை. நடுகல்ல ரொம்ப ஸ்பெஷல் தாங்க எப்போவுமே. எங்கள் பாப்பா விளக்கெல்லாம் ஏற்றிட்டாங்க. இப்போ கும்பம் போட போகிறோம். கும்பம் போட்டுட்டு எல்லாருக்கும் சாதம் சேலை வைப்பேங்க. ஆடி மாதம் தான் சேலை வச்சு தான் கும்பிடுவேன். எப்படி இருக்குது எங்கள் பூஜை அறை? சாம்பிராணி தூபம் நிலவாசப்படிக்கு கண்டிப்பாக காட்டணும்.
வாங்க, தூப தீபமெல்லாம் காட்டிட்டு சாப்பாடு கும்பசோறு கொடுக்க போகிறோம். எப்போயுமே வெள்ளிக்கிழமை மாமூலாக நாள்லாம் நிலவாசப்படிக்கு தீபாரத்தனை கண்டிப்பாக காட்டணுங்க. நான் இப்படி இப்படி தான் காட்டுறது. கும்ப சாப்பாடெல்லாம் பிசைஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.